மலிவான விலையில் கிடைக்கும் பூசணி விதையை கண்டுகொள்ளாமல் இருக்காங்களே, அதன் நன்மை தெரிந்தால் விடவே மாட்டீங்க. நவீன வாழ்க்கை முறை, வேலை பளு, குடும்ப பொறுப்புகள் என இன்றைய காலத்தில் பெண்கள் அதிக மன அழுத்தத்திலும் உடலை பாதிக்கும் சூழ்நிலையிலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக முப்பது வயதிற்கு மேல் உள்ள பெண்களில் இதய நோய் ஏற்படும் அபாயம் அதிகரித்து வருகிறது. இதற்கு தீர்வாக இயற்கையின் கொடையாக ஒரு சிறிய உணவு பதார்த்தம் இருக்கிறது. அதுதான் பூசணி விதை. மிகச் சிறியதாக தோன்றும் இந்த விதைகளில் இருப்பது நம்மை ஆச்சரியப்பட வைக்கும் அளவிற்கு ஊட்டச்சத்து. இதயத்தின் நண்பனாக விளங்கும் இந்த விதைகளை உணவில் சேர்த்து கொண்டால் பல நன்மைகளை நம்மால் பெற முடியும். பூசணி விதைகளில் magnesium, potassium, zinc, omega three கொழுப்பு சத்துக்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்களால் நிறைந்தவை. இவை உடலில் உள்ள அழற்சிகளை குறைக்கும் தன்மை கொண்டவை. இதனால் இதயத்தின் செயல்பாடு சீராக இயக்க உதவுகின்றன. இவை உடலில் இரத்த அழுத்தத்தை சமநிலையில் வைத்திருக்கும் சக்தி கொண்டவை. பெண்களின் ஹார்மோன் மாற்றங்கள், மன அழுத்தம் காரணமாக ஏற்படும் ஹைப்பர் டென்ஷனை பூசணி விதை சீர் செய்யும். இதயத்தை பாதிக்கும் முக்கிய காரணிகளில் ஒன்று அதிக கொழுப்பு. பூசணி விதை உடலில் கொழுப்பு சேர்க்கையை தடுக்கும் மற்றும் கெட்ட கொழுப்பை குறைத்து நல்ல கொழுப்பை அதிகரிக்கும். இந்த விதைகளில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் இரத்த நாளங்களில் அழற்சி ஏற்படுத்துவதை தடுப்பதோடு இரத்த ஓட்டத்தை சீராக வைத்திருப்பதிலும் உதவுகின்றன. இது செரிமானமும் உடல் நலமும் இரண்டிலும் நல்ல தாக்கத்தை ஏற்படுத்தும். பூசணி விதைகளை வறுத்து தினமும் காலை மற்றும் மாலையில் சிறிய அளவில் சாப்பிடலாம். சாப்பாட்டிற்கு மேலாக சாலட்டுகளில், ஸ்மூத்திகளில் அல்லது தயிர் கலந்து எடுத்தாலும் நன்மை தரும். தினசரி ஒன்று முதல் இரண்டு ஸ்பூன் விதைகள் போதுமானது. இவை பொதுவாக அனைவருக்கும் பாதுகாப்பானவை. ஆனால் குறிப்பிட்ட விதை அலர்ஜி உள்ளவர்கள் மருத்துவரின் ஆலோசனை பெற்ற பின் மட்டும் பயன்படுத்த வேண்டும். பூசணி விதைகள் ஒரு சுலபமான விலையிலான ஆனால் சக்தி வாய்ந்த இயற்கை மருந்தாக இருக்கும். முப்பது வயதிற்கு மேல் உள்ள அனைத்து பெண்களும் இதய ஆரோக்கியத்தை பாதுகாக்க தினமும் இந்த விதைகளை உணவில் சேர்த்துக் கொள்ளலாம். உங்கள் தினசரி உணவில் பூசணி விதைகளை சேர்த்தாலே உங்கள் இதய ஆரோக்கியம் உறுதியாக பாதுகாக்கப்படும். இந்த இயற்கை பரிசை தவற விடாதீர்கள். இது மட்டுமல்லாமல் பூசணி விதைகள் மெட்டபாலிசம் சீராக்கவும் தூக்கமின்மை மற்றும் மன அழுத்தத்தை குறைக்கவும் சிறந்த துணையாக இருக்கின்றன. இதனால் உடல் மட்டும் மனநலமும் பாதுகாக்கப்படும். பூசணி விதைகளில் இருக்கும் ஒமேகா த்ரீ கொழுப்பு சத்து மற்றும் சிங்க் மூலமாக குழந்தைகளின் நினைவு திறன், கவன சக்தி மற்றும் மூளையின் வளர்ச்சிக்கு இது முக்கிய பங்கு வகிக்கிறது. தற்போது குழந்தைகள் டிஜிட்டல் உலகத்தில் அதிக நேரம் செலவிடுகிறார்கள். இதனால் மன அழுத்தமும் தூக்க குறைவும் ஏற்படுகிறது. ஆனால் பூசணி விதைகளை தினசரி சிறிய அளவில் சாப்பிடுவதன் மூலம் இயற்கையான முறையில் மூளையின் சுறுசுறுப்பும் நலனும் மேம்படும். மிகவும் குறைவான விலையில் கிடைக்கும் பூசணி விதைகளில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் சிங்க் பெண்களின் தோல் மற்றும் முடியின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். இது பிம்பிள்கள், தோல் உதிர்வுகள், முடி உதிர்தல் போன்றவற்றை தடுக்கும். மேலும் இதில் உள்ள கொழுப்பு சத்துக்கள் தோலை ஈரமாகவும் பளிச்சிடும்படியாகவும் வைத்திருக்க உதவும். இயற்கையான அழகு பராமரிப்பு வழியில் விரும்புவோர் இந்த விதைகளை தவறவிடக்கூடாது.